Hi guys, welcome back to Vicky's Finance World. Twenty twenty six start ஆயிருச்சு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் டேரெக்டாக ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது, மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகலாமே நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர தாட் என்ன அப்படின்னா Best Mutual Fund என்ன அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், Best Mutual Fund என்ன அப்படின்னு நீங்கள் தேடி போகிறத விட Mutual Fund எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, என்ன நடக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே உங்கள் ஓன் அனலைஸ் பண்ணி பெஸ்ட் ஃபண்டை சூஸ் பண்ணி அது வந்து ப்ராஃபிட் மேக் பண்ணுறது ஈஸி. இந்த வீடியோவில் மியூச்சுவல் ஃபண்டோட கோர் ஸ்ட்ரென்த் என்ன, ஒரு ஃபண்டை எப்படி சூஸ் பண்ணணும், எது பெஸ்ட் ஃபண்டுன்னு ஆல் டீட்டெயில்ஸ் கிளியராக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள், வீடியோ முடியும் உங்களுக்கு ஒரு சூப்பர் கிளாரிட்டி கிடைக்கும். Let's start the video. Okay, mutual fund அப்படிங்கிறது நீங்கள் டேரெக்டாக ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி ரிஸ்க் இருக்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. Mutual Fund அப்படின்னா ஒரு ப்ரொஃபஷனல் ஒரு டீம் இருக்கும். அந்த டீமு அந்த ரிஸ்க் டேக்கிங்கை எடுத்துப்பாங்க. அந்த டீம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்கள் பணம் மட்டும் கிடையாது, தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புளோட பணத்தை க்ரோர்ஸில் மேனேஜ் பண்ணுவாங்க. வெல் மார்க்கெட் நாலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் டீமை மட்டும்தான் அவங்க அலோவ் பண்ணுவாங்க. ஓகே, அந்த டீமில் A M C company and fund manager decision ஒன்று இருக்கும், இந்த ரிஸ்க் ரிசர்ச் டீம்னு ஒன்று இருக்கும். கரண்ட் மார்க்கெட் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு அனலைஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்க அனலைஸ் பண்ணி டைவர்சிஃபை பண்ணிகிட்டே இருப்பாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் எந்த ஃபண்டை சூஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த ஃபண்டோட மேனேஜர்ஸு ஒருவேளை அவங்க சூஸ் பண்ணிக்கிற ஸ்டாக்ஸ் அண்ட் செக்டாரில் ஒரு பேட் பர்ஃபார்மிங் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து பணத்தை வெளியே எடுத்து வேறு ஸ்டாக்ஸ் வேறு செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த லாஸை ரெக்கவர் பண்ணி இந்த மாதிரி ஒரு டீம் மேனேஜ் பண்ணிட்டே இருக்கும். நீங்கள் ஃபண்டை மேனேஜ் பண்ணுறக்கோ இல்லை அதுலேருந்து நீங்கள் மானிட்டர் பண்ணுறக்கோ எதுவுமே இருக்காது. ஸோ மியூச்சுவல் ஃபண்டுக்கு நம்ம மெயினான போகிறதுக்கு ரீசனு அங்கே ஒரு டீம் இருக்குது, ப்ரொஃபஷனல் டீம் இருக்குது, ஒரு மென்டார் இருக்குது, அந்த தைரியம் நமக்கு இருக்கும். Okay, next time period and N A V பார்க்கலாம். டைம் பீரியடை பொறுத்த வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒன் இயர்க்குள்ளே எனக்கு ப்ராஃபிட் மேக் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா mutual fund is a wrong tool. Mutual ஃபண்டில் ஒன் இயர்க்குள்ளே ப்ராஃபிட் மேக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மிகப்பெரிய ஒரு புல்லிஷ் மார்க்கெட் வந்தால் மட்டும்தான் பாசிபிள் தவிர்த்து otherwise no chance. Mutual ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பண்ணுற பெரிய மிஸ்டேக்கு டைம் கொடுக்காதனால மட்டும்தான். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டென் இயர்ஸுக்கு மேலே நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே நீங்கள் டைம் கொடுத்தா மட்டும்தான் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ஒரு பெரிய ப்ராஃபிட் மேக் பண்ணுறது பாசிபிள். ஏன்னா மார்க்கெட்டில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய நடக்கும், வாலட்டிலிட்டி இருக்கும், ஷேர்ஸ் சடனாக ஒரு மூவ்மெண்ட்ஸ் இருக்கும், சடனாக ஃபெயில் மூவ்மெண்ட்ஸ் இருக்கும், நிறையா நடக்கும். இது எல்லாமே அந்த டீம் பர்ஃபெக்டாக மேனேஜ் பண்ணி ஒரு வேளை எந்த செக்டரில் பாஸ் பண்ணலாம், எந்த ஸ்டாக்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணலாம், எல்லாம் நடந்து முடிஞ்சு ஒரு டைம் பீரியட் நம்ம கொடுக்கணும் இல்லையா? அட்லீஸ்ட் ஃபைவ் டு ten இயர்ஸ்க்கு மேலே வெயிட் பண்ணால் மட்டும்தான் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட் மேக் பண்ணுறது பாசிபிள். நெக்ஸ்ட்டு என்ஏவி. இந்த என்ஏவினா ஒரு யூனிட்டோட ப்ரைஸ். என்ஏவி பொறுத்த வரைக்கும் நிறைய ஒரு காமனாக இருக்கிற நினைப்பு என்ன அப்படின்னா என்ஏவி எவ்வளோ கம்மியாக கிடைக்குதோ அந்த ஃபண்டை சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்கள் சூஸ் பண்ணுற ஃபண்டில் N A V ten rupees இருக்குன்னு வைங்களேன், அது சீப்பான ஃபண்டு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. N A V ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குன்னா அது காஸ்ட்லியான ஃபண்டுன்னு அர்த்தம் கிடையாது. N A V மேட்ரே இல்லை. நீங்கள் N A V பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது எவ்வளோ ரூபா வேணாலும் இருக்கட்டும். நீங்கள் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். என்ஏவியை டோட்டலி ஸ்கிப் பண்ணலாம். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, அந்த ஃபண்டோட அந்த ஃபண்டு மேனேஜ்மெண்ட் டீமோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, எந்த செக்டர் சூஸ் பண்ணிருக்காங்க, எந்த ஸ்டாக்ஸ் சூஸ் பண்ணிருக்காங்க மட்டும்தான் நமக்கு முக்கியமே தவிர N A V நமக்கு முக்கியம் கிடையாது. ஸோ N A V skip பண்ணுறது better choice. Okay, next C A G R, A U M and expense ரேஷியோனா என்னன்னு ஷார்ட்டாக பார்க்கலாம். C A G R அப்படிங்கிறது காம்பவுண்ட் ஆனுவல் growth rate. நீங்கள் சூஸ் பண்ணிக்கிற ஃபண்டில் டாப்லேயே அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் தேர்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்குது, டுவெண்ட்டி பர்சன்ட் வந்திருக்கு, ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்திருக்குன்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃபண்டு பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்திருக்குது, இது அப்படியே ஃபியூச்சர் வரும் அப்படின்ற கேரண்டி கிடையவே கிடையாது. ஃபியூச்சரில் மார்க்கெட் எப்படி இருக்கோ டிபெண்டிங் ஆன் கரண்ட் மார்க்கெட் சுச்சுவேஷனை பொறுத்து தான் அது அமையும். ஓகே, அட்லீஸ்ட் C A G R ஒரு எயிட்டீன் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிற ஃபண்டாக பார்த்து சூஸ் பண்ணலாம், பெட்டர். நெக்ஸ்ட் ஏயுஎம். ஏயுஎம் அப்படிங்கிறது asset under management. Asset under மேனேஜ்மெண்ட்டுங்கிறது க்ரோர்ஸில் அவங்க ஃபண்டு வந்துட்டு அந்த டீம் எவ்வளோ ஒர்த் இருக்கிற ஃபண்டை அவங்க மேனேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் மீனிங். நீங்கள் சூஸ் பண்ணுற ஃபண்டு அட்லீஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸுக்கு மேலே இருக்கிற ஃபண்டாக பார்த்து சூஸ் பண்ணணும். அதுக்கு கம்மியாக இந்த two hundred crores three hundred crores இருக்கிற ஃபண்டாக சூஸ் பார்த்து சூஸ் பண்ணக்கூடாது. எவ்வளோ கேபிட்டல் அவங்ககிட்ட எக்ஸ்ட்ரா இருக்கோ அவ்வளோ அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்புறம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இதில் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் எவ்வளோ தான் பரவாயில்ல, நம்ம ஃபண்ட் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணுறாங்க. அப்படி கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸுக்கு மேலே இருக்கிறது தான் worth. Next expense ratio. Expense ratio அப்படிங்கிறது அந்த மியூச்சுவல் ஃபண்ட் டீமு நமக்காக அவங்க மானிட்டர் பண்ணி ஒர்க் பண்ணுறதுனால நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஒரு ஸ்மால் போர்ஷன் அமௌண்ட்டு நம்மளோட ரிட்டர்ன்ஸ்லேருந்து அவங்க எடுத்துப்பாங்க. ஒரு சில பேர் சொல்கிற நிறைய மார்க்கெட்டில் ஒரு மித்து இருக்குது. என்ன அப்படின்னா, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எவ்வளவு கம்மியாக இருக்கோ அவ்வளவு நல்லது, அந்த ஃபண்டை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது முழுக்க முழுக்க பொய். அப்படி ஃபண்டை தயவு செஞ்சு சூஸ் பண்ணாதீங்க. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருந்ததுன்னா இந்த டீமோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் போராக இருந்திருக்கும், இல்லைனா ஒரு வீக் ஸ்ட்ராட்டஜி இருக்கும், ஒரு ஓவரால் ஒரு ஃபியூச்சர் விஷன் இருக்காது. இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். அதனால தான் அவங்க எக்ஸ்பென்ஸ் கம்மியாக வச்சிருப்பாங்க. எக்ஸ்பென்ஸ் ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது. அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு டென் இயர்ஸ் லாங் டைமில் பார்க்கும்போது அந்த எக்ஸ்பென்சஸ் கால்குலேட் பண்ணும்போது அது பெரிய ஹியூஜ் மணி கமிஷனாகவே போயிடும். அதுக்கு நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. கம்மியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது. ஒரு டீசென்ட் லெவல்லையாவது இருக்கணும். ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டீங்கன்னா அது நம்ம ரிட்டர்ன்ஸ்லேருந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா that's a bad performing team, அவ்வளோதான். ஆவரேஜ் லெவலில் இருக்கிற பர்ஃபார்மன்ஸாக பார்த்து சூஸ் பண்ணிக்கணும். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு பெஸ்ட்டான ஃபண்ட் அப்படிங்கிறது டெய்லியுமே பை ஆர் செல்லிங் நடக்கிறது மட்டுமே கிடையாது. அந்த டீமுக்கு ஒரு கிளியர் ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். அதை அவங்க ப்ராப்பர் டிசிப்ளினாக ஃபாலோ பண்ணணும். லிமிட்டட் சேஞ்சஸ் மட்டுமே இருந்தால் மட்டுமே போதும். நம்ம பண்ண வேண்டியது ஓவர் செக்கிங் பண்ண வேண்டாம், ஃபியர் செல்லிங் பண்ண வேண்டாம், ராங் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேண்டாம். இது எல்லாமே சிஸ்டம் பார்த்துக்கும், அந்த ப்ரொஃபஷனல் டீம் பார்த்துப்பாங்க. பேஷன்ஸ் மட்டும்தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட் ஜோனுக்கு நம்மளை கொண்டு போகுமே தவிர அர்ஜென்சி அண்ட் லாஸ்ட் இந்த three months to six months follow பண்ணிட்டு போர்ட்ஃபோலியோ எடுத்து பார்த்துட்டு நெகட்டிவாக இருக்குன்னு க்ளோஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக நம்ம சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சிஸ்டம் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. லாங் டேர்ம் பெரிய டைம் கொடுக்கணும். அண்டு இந்த ஷார்ட் டேர்ம் எமோஷனல் கண்ட்ரோலுக்கு ஃபோக்கஸ் கொடுக்காம முடிஞ்சவரை லாங் டேர்ம் வெயிட் பண்ணுறது பெட்டர். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் குயிக் ரிச் மணி கான்செப்ட் இங்கே ஒர்க் ஆகாது. ஸ்லோ பவர்ஃபுல் வெல்த் மிஷின் தான் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ லாங் டேர்ம் டைம் கொடுக்குறீங்களோ அவ்வளோ நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் நம்புறேன். வீடியோ பற்றின ஒப்பீனியன்ஸ் அண்ட் டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க guys. This video is purely education பர்பஸ்க்கு மட்டுமே கிரியேட் பண்ணுற video. I am not SEBI registered advisor. மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you next video. Take care. Thank you.